JanaNayagan படத்துடைய Thalapathy Kacheri lyric video song November எட்டாம் தேதி ஈவினிங் சிக்ஸ் பிஎம்க்கு லான்ச் பண்ணாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கான ரியல் டைம் வியூஸை ப்ரொடக்ஷன் கம்பெனி சொல்லவே இல்லை. அப்டேட்டட் வியூஸ் பார்த்தோம்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் ten point three seven million வியூஸை reach பண்ணியிருந்தது. அரபிக்குத்து, விசில் போடு, நாரடி சாங்ஸ் பண்ண வியூஸ் பர்ஃபார்மன்ஸை விட இது கம்மின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ கதையே வேறு. லாஸ்ட் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் பத்தொம்போது மில்லியனுக்கும் அதிகமான வியூஸை தாண்டியிருக்கு. இது டே ஒனில் லிரிக் சாங் ரீச் பண்ண வியூஸை விட நைன் மில்லியனுக்கும் அதிகம்ங்க. So day three and day ஃபோரில் மட மட மடன்னு வியூஸ் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் அரபிக்குத்து லிரிக் சாங்க்கும் நடந்தது. லான்ச் பண்ண சில மணி நேரங்கள்லேயே மட மட மடன்னு வியூஸ் ஏறி காலையில் எழுந்து பார்த்தா பதினெட்டு மில்லியன் வியூஸை தொட்டிருந்தது. But Thalapathy Kacheri lyric song launch பண்ண ரெண்டு மூணு நாள் கழிச்சு வியூஸ் பயங்கரமாக அதிகமாக்கிக்கிட்டு இருக்க. இப்போ சோசியல் மீடியாவில் இது பெரும் டிபேட்டாகவே போய்கிட்டு இருக்கு. போர்டு யூஸ் பண்ணி தான் இவ்வளோ வியூஸ் போய்கிட்டு இருக்குன்னு சிலர் ஷேர் பண்ண, அதுக்கு Vijay ஃபேன்ஸ்லாம் இல்லை இல்லை இது ஆர்கானிக்கான வியூஸ்னு தான் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட மட்டும் விட்டுறாமல் யூடியூபையே டேக் பண்ணி கிளாரிஃபை கேட்குறாங்க. அதுக்கு யூடியூப் தரப்போம் பேர்ட்ஸ் வச்சுலாம் வியூஸ்லாம் இப்போ ஏற்ற முடியாது, இது ஆர்கானிக்கான வியூஸ்னு சொல்ல இதுவே ஒரு ஆட்டோமேட்டடான ரிப்ளைன்னு தானே யூடியூப்பில் இருக்க எம்ப்ளாயிஸ் யாரும் இது பண்ணலைன்னு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு முடிவே இல்லாத டிபேட்டாக இப்போ போய்கிட்டு இருக்க. இந்த கண்டென்ட்டை நான் எடுத்தப்ப thirty four point seven million வியூஸை Thalapathy Kacheri reach பண்ணியிருக்கேன். இது பிக் ரெக்கார்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் லைக்ஸை தொட்டிருக்குங்க. இவ்வளோ வியூஸ்லாம் ஃபோர் டேஸ்லேயே தொடும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போ தான் சாங் ஷேர் ஆக ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொன்று, யூடியூப்லேயே அதிக சப்ஸ்கிரைபர்ஸை வச்சுருக்க செகண்ட் யூடியூப் சேனலில் லிரிக் சாங் வந்திருக்குங்க. அதுவும் அந்த சேனல் பாலிவுட்டை பேஸ் பண்ண ஒரு YouTube channel. So north India மக்கள் அதிகமாக இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்ஸ்டாவில் அதிகமாக இந்த சாங்கை வைரலாகிறத பார்த்து பலரும் ஃபுல் சாங் கேட்க யூடியூப்க்கு வராங்க போல். ஃபைனலாக இது எவ்வளோ வியூஸில் போய் நிற்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.